அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 125, பாடல் 123. கீழ்மக்கள் இயல்பு என்பதிலே கடைசி பாடல் இது. கீழ்மக்கள் செய்கையிலே வரக்கூடிய 16வது பாடல் இது. தேர்ந்து கண்ணோடது தீவினையும் அஞ்சலராய் சேர்ந்தாரை எல்லாம் சிறிது உரைத்து தீர்ந்த விரகற்கு எல்லாம் வெறுப்பனவே செய்யும் நரகற்கு இல்லையோ நஞ்சு. அஞ்ச வேண்டிய செயல்களுக்கு அஞ்சாமல் தீய செயல்களையே செய்யக்கூடியவர்களாக தம்மை சார்ந்தவர்களை எல்லோரையுமே சிறுமைப்படுத்தி பேசி நெருங்கிய உறவினர்களாக இருப்பவர்களுக்கு கூட தீயே செய்து அவர்களால் வெறுக்கப்படுபவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நரகம் புகுவதற்கு இந்த உலகத்திலே இடம் இருக்கிறதா? அப்படிப்பட்ட தீயவர்களுக்கு இந்த உலகத்திலே இடம் உண்டோ என்று கேட்டு இல்லை என்கிறார். பொதுவான கருத்து என்னவென்றால், கீழ்மக்கள் இருப்பதை விட இறப்பதே நன்று என்று சொல்லக்கூடிய பாடல். தங்களுக்கு மட்டுமல்ல, தங்களை சார்ந்தோருக்கும் தீயவனவற்றையே செய்யக்கூடியவர்களாக, நெருங்கியவர்களை கூட குற்றம் கண்டுபிடித்து அவர்களை குறை சொல்பவர்களாக, அவர்களை வாழ விடாதவர்களாக வாழ்கிற மனிதர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தால் என்ன, இறந்தால் என்ன என்ற பொருள்படும்படியான பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். தேர்ந்து கண்ணோடது தீவினையும் அஞ்சலராய் சேர்ந்தாரை எல்லாம் சிறிது உரைத்து தீர்ந்த விரகற்கு எல்லாம் வெறுப்பனவே செய்யும் நாகர் நரகற்கு இல்லையோ நஞ்சு. நன்றி, வணக்கம்.